இப்படிதான் ஏமாத்தி விட்டானுங்கடா எங்களை. டேய், போன டைம் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போச்சு சும்மா தேவையில்லாம. அதான் வச்சு இந்த இதெல்லாம் எடுத்து தலைமையில வச்சு இதெல்லாம் வாங்கு, ரேட்டே சொல்ல மாட்டான்.
காசுடா சும்மா சும்மா வச்சு விட்டுருவான்டா.
ரேட்டே சொல்ல எவ்வளவு ரேட்டுன்னே சொல்ல மாட்டான். வச்சு விட்டுவான். எடுத்துன்னு உள்ள போய் போயிட்டு போயிட்டு வந்து போயிட்டு வந்து லாஸ்ட்ல ஒரு ஒரு இதுவும் அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் சொல்லி சண்டை போட்டு அவங்க
வருது, அது அவனோட கடை கடையா இருக்கும்.
Welcome to Zara Vlogs. என்ன ஊர்னா இது பேரு?
இது சனி சிங்கனாப்பூர்.
சனி சிங்கனாப்பூர்.
வெளியே எடுத்தேனே என்ன
ஆ சிங்கப்பூர்.
முன்னாடி போயிடு.
கடைசியா நம்ம சோழர்கள் வாழ்ந்த இடத்தை
சோழர்கள் வாழ்ந்த கண்டு
எல்லாம் டெவலப்.
நல்லா இருக்கு. ஆனால் பார்க்கறதுக்கு செம்மையா. தண்ணி இல்லை, பட்டு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு அழகா. இந்த சினிமா செட்டு மாதிரி இருக்கு சனி சிங்கனாப்பூர். ஆனால் போகும்போது பெல்ட் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க வெளியே. அது எதுக்குன்னு தெரில. ஆ கோயிலுக்குள்ளே போனால் செப்பல் தான் ரிமூவ் பண்ணுவோம். ஆனால் இங்கே பெல்ட்டையே ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. அது எதுக்குன்னு தெரில. அப்புறம் இந்த கடைங்க கிட்டலாம் போயிட்டு மாட்டிக்கூடாது. மாட்டினா அவனுக்கு வந்து ஆயிரம் ரூபா பிடுங்காமல் விட மாட்டானுங்க. அங்கே எதுவும் மாட்டல. இதுக்கு முன்னாடி எங்கள் ஆளுங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா ஐநூறுரூவா கிட்ட திங்ஸே வாங்கியிருக்காங்க. இது வாங்குங்க, அது வாங்குங்க, இதை அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு அந்த மாதிரி எதுவும் போயிட்டு மாட்டிக்காதீங்க. வந்தால் சாமியை பார்த்துட்டு அழகாக போகலாம். இவனுங்கிட்ட போனோம்னா மாட்டுறது தான். ஆக்சுவலாக இங்கே இருக்கிற யாருமே வந்து கடைக்கு போகிறவங்க கிடையாது. இங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து இவங்களா வந்து இதை வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க மிரட்டுவாங்க. கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. இன்னைக்கு ஏதோ ஸ்பெஷல் டே இல்லாததுனால இன்னைக்கு அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. சனீஸ்வரன் எதுவும் சனிக்கிழமை வந்தால் இன்னும் சரியான கூட்டமாக இருக்கும். இதுவும் இல்லாமல் இங்கே இருக்கிறவங்கலாம் வந்து ரொம்ப ரகடாக பேசுகிறாங்க. இங்கே வாங்க, அங்கே வாங்க, எங்கள் கடைக்கு வாங்க, இது நல்லா இருக்கும், அதை வாங்குங்கன்ட்டு ரொம்ப பயங்கரமாக பண்ணுறாங்க. பட் அதெல்லாம் நான் வீடியோவில் எடுக்கலை, கன்வே பண்ணுறேன்.
நீ மகாராஜா மாதிரி
அங்கே போயிட்டு அழகாக எடுத்துக்கலாம், நல்லா இருக்கும்.
ஒரு ஒரு மணி நேரம் இது பண்ணிட்டுனா பத்து மணி ஆயிடும். பத்து மணி
ஏய் சார், ரெஸ்ட் ரூம் வேணா இருந்தால் போயிட்டு வந்துருங்க. ரெஸ்ட் ரூம் வேணா இருந்தால் போயிட்டு வந்துருங்க. இங்கே
ரெஸ்ட் ரூம் போறாரு இவரு. அங்க பாருங்க, இவரு இவரு ரெஸ்ட் ரூம் போறாரு.
சும்மா போல சொன்ன உடனே ஓடுறாரு.
யாரும் அங்கிள்ஸா கூப்பிட்டு வந்துடாதீங்க. இவரு மாதிரி
இங்க வந்து நல்லா இருந்துருவேன்.
அங்கல்பா ஒண்ணு தண்ணி வேற வரும்.
ஏ பங்கு, இது என்ன, இது சப்வே மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு.
அதான் நான் நடந்த ரோடு இது மேல ரோடு.
அதான் கழுவி விடுறான் காலையிலே. மணி பார்த்தா இப்பதான் வந்து கரெக்டா ஏழு நாற்பது ஆகுது. ஏன்னா இங்கேயும் ஒரு கொகை மாதிரி போகுது.
அங்க போனா வெளியே எக்ஸிட் வரும் இல்லையா?
அப்படி போயிட்டு இப்படி வரணும் போல. நம்மளுக்கு லாங்குவேஜ் இஷ்யூ இருக்கு எங்க போனாலும். இந்த அங்கிள் வந்தாதான் வந்து நம்மளுக்கு கரெக்டான இது கிடைக்கும்.
இங்கிலீஷ்ல லாங்குவேஜ்
வராரு கெத்தா நந்து வரான், கேட்டு எல்லாம் கடந்து வரான்.
பெல்ட்டை உரி வரம் போடு எல்லாம்.
ஆக்சுவலி பார்த்தா நம்ம ஊர்ல வந்து இந்த சனீஸ்வரன் சாமின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இங்க வந்து சனி சிங்கனாப்பூர். இங்க சனி சிங்கனாப்பூர்னு சொல்றாங்க. நம்ம ஊர்ல வந்து சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல அந்த ஒன்பது நவகிரகம்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்கல்ல, அது இங்க எப்படி காமிக்கிற மாதிரி. நம்ம ஊர்ல வந்து இந்த ஒரு இதுவே வந்து ஒன்பது கிரகத்தையும் வச்சிருப்பாங்க. இங்க என்னன்னா ரொம்ப பெருசா அழகா பண்ணிருக்காங்க. நடுவுல இருக்க கோபுரத்தை பாருங்களேன், பயங்கரமா இருக்கு. அந்த மேல வந்து இந்த சனீஸ்வரன் சாமி மேல இருக்காரு, தெரியுதா? அழகா இருக்கு, சூப்பரா பண்ணிருக்காங்க. ஆனா அங்கிருந்து நடந்து வரும்போது இங்க பார்த்தேன், நல்லா இருக்கு அழகா. சனி சிங்கனாப்பூர். இங்க ஒரு தேர் நிக்க வச்சிருக்காங்க. ப்ளஸ் இவர் ஏதோ பண்றாரு, ஏதோ ஆசீர்வாதம் பண்றாரா இல்ல ஏதோ ஏதோ ஒன்று பண்றாரு சம்திங், அது என்னன்னு தெரியல சரியா. பட் ஆனா சிலைலாம் செமையா பண்ணியிருக்காங்க. அந்த சனீஸ்வரன் சாமி வந்து இங்கதான் தோணினாரு, இதுதான் வந்து அவர் ஃபர்ஸ்ட் தோணின இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியே இதுக்குள்ள பார்த்தோன்னா இங்க சாமிலாம் நிறைய இருக்கு. அது அவங்க ஒருத்தர் கிருஷ்ணர் மட்டும் நல்லா தெரியுது. பட் மத்தவங்க அடுத்து சாய்பாபா, சாய்பாபா தானே இது? ஆஹ் சாய்பாபா இருக்காரு இங்க. அப்படியே வந்தா இங்க ஹனுமான்ஜி இருக்காரு. வந்து எவ்வளோ பண்றாங்க. பட் அங்க போறதுக்கு மட்டும் ஸ்பெஷல் பர்மிஷன் வேணும் போல. அது நமக்கு அங்க அலோடு இல்லை. நம்மளுக்கு வந்து அங்க கீழே தான் விட்டு இது பண்றாங்க. இங்க வேணா நம்மளுக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் தான் வேணும். பட் அது எப்படின்னு தெரியல. பார்த்ததுல இவ்வளோ பெரிய உண்டியை நான் பார்த்ததே இல்லை. அப்பா, திருப்பதியில கூட இவ்வளோ பெரிய உண்டியை பார்க்கல நான்.
இங்கே நிறைய சிலைலாம் வச்சுருக்காங்க. பட் ஆனால் இது எதனா ஸ்டோரியா இல்லை இவங்கள ஜஸ்ட் இவங்களோட நேமை நோட் பண்ணுற மாதிரி எதனா வச்சுருக்காங்களான்னு தெரில. பட்டு இது ஃபுல்லாக சிலை தான் இருக்குது. ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு சிலை. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, செம்மையாக இருக்குது. செம்மையாக பண்ணியிருக்காங்க வேற. எந்த சிலையும் நம்மளுக்கு தெரியலனாலும் இங்கே இருக்கிற இவர் ஒருத்தர் மட்டும் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். கணேசா விநாயகர் இவர் மட்டும் நம்மளுக்கு தெரியும். ஆனால் என்ன எழுதியிருக்காங்கன்னு நம்மளுக்கு சரியாக தெரியாது. பட் இங்கே உள்ள எல்லாமே நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இங்கே திருநள்ளாறு இருக்குல்ல, திருநள்ளாறுக்கு முன்னாடி இதுதான் ரொம்ப ஃபேமஸான கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அங்கே அது திருநள்ளாறு வந்ததுக்கப்புறம் இங்கே யாரும் பெருசாக எதுவும் வர்றதில்லை. ஆனால் இங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சனீஸ்வரன் தோணினார். இப்போ நான் ஒன்று காமிச்சல், அதுதான் வந்து சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வழிபடுறாங்க. இங்கே எல்லா டூரிஸ்ட்டு நிறைய பேர் இங்கே வந்துட்டு போகிறாங்க. திடீர்னு பார்த்தா கர்நாடகத்துலேருந்து இங்கே பேசுகிறாங்க. ஆக்சுவலாக இது இருக்கிறது பார்த்தா மகாராஷ்டிராவில் இருக்குது. மகாராஷ்டிரா பூனேல இருக்குது. எங்கள் ஆள் எப்பவுமே ஒரு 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 உணர்ச்சியோட இருப்பார் மிருகங்கிட்ட மட்டும். அவரையும் அதுங்க விடாது, இவரும் விட மாட்டாருன்னா கடிக்குதுண்ணே, அண்ணா கடிக்குது. ராபிஸ் ராபிஸ் என்ன பரவ போகுது, வேணாம் விடுங்க.
அவரே ஒரு மிருகம் தான்.
அவரே ஒரு மிருகம்.
ஆனா பரத் ப்ரோ ஆறுவே கரெக்டா
கோட்டைக்காக கட்டின மாதிரியே கட்டி வச்சிருக்காங்க அழகா, செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு தான்.
ஆறு தான் இது, ஆறு மாதிரி இது காவா தான் இது.
காவாவை தான் காவாயை தான் அந்த இது பண்ணிட்டாங்க அப்படியே.
காவா, ஆமா இது வந்து காவா. இதுதான் அந்த நவசா நவ நவகிரகமும் அங்க இருக்கிற இடம். அங்க இருந்தா இப்போ வீடியோ எடுத்துட்டு இங்க வந்திருக்கேன். இது ஒரு ஃபேமிலி. நம்ம ஆளு நம்ம ஆள் வந்து சோசியல் சர்வீஸ் பண்றவர். I love Shani Shingnapur நான் சொல்லலை அப்படின்னு அங்கே போட்டிருக்கு. இது எல்லா பில்டிங்கும் கரெக்டாக எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு இடம் மட்டும் இந்த சனி சிங்கனாப்பூர் இந்த செல்ஃபி பாயிண்ட்காகவே கட்டியிருக்காங்க இந்த இடத்த மட்டும். என்ன ஒரு பிளானிங்கு, என்ன ஒரு வரவங்களை வந்து அட்ராக்ட் பண்ணுறது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பட் எல்லாமே நல்லா இருக்கு, செம்மையாக இருக்குது சனி சிங்கனாப்பூர். எனக்கு வேற ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க மேஷ ராசிக்கு. எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நான் இங்கே வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
இது செய்யணும்னு நினைச்சா செய்வினை மட்டும்தான் செய்வேன்.
பொறுப்பு இல்லாமா நீங்கள் தூக்கி போட்டு உட்காருங்களா?
நீயே போட்டு.
சரி ஓகே.
அடிக்கட்ட.
எப்பா.